ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சந்நிதி வாதம் எனும் தலைப்பில் ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் எவ்வாறு மறுபிறவி பிணியிலிருந்து விலகுவது என்பதற்கான வழிகொடுக்கிறார். இதோ அந்த பாடல். கன்னித்துறை படிந்து ஆடிய ஆடவர் கன்னித்துறை படிந்து ஆடும் கருத்திலர் கன்னித்துறை படிந்து ஆடும் கருத்து உண்டேல் பின்னை பிறவி பிரிதில்லைதானே. கன்னித்துறை படிந்து ஆடிய ஆடவர், அதாவது பெண்களோடு மகிழ்ந்திருக்கின்ற ஆண்கள் எல்லாம் கன்னித்துறை படிந்தாடும் கருத்திலர். இங்கே இரண்டாவது முறை வருகின்ற கன்னித்துறை என்பது பராசக்தி. பராசக்தியாகிய இறைவியின் திருவடியை சேர்ந்து பேரின்பத்தில் திளைக்கும் நினைவில்லாதவர்களாக இருப்பார்கள். யார்? பெண்களோடு மகிழ்ந்திருக்கின்ற ஆண்கள் எல்லாம் பராசக்தியாகிய இறைவனின் திருவடியை சேர்ந்து பேரின்பத்தில் திளைக்கும் நினைவில்லாததாக இருக்கின்றன. ஒருவேளை கன்னித்துறை படிந்தாடும் கருத்துண்டேல், இந்த அறியாமை, அதாவது மந்ததரம், இந்த பராசக்தியின் திருவடிகளை சார்ந்து அவள் அருளால் இறைக்க மனம் வைப்பார்களே ஆனால், ஒருவேளை அவ்வாறு இருக்கின்றவர்களெல்லாம் கொஞ்சம் மனதை திருத்தி பராசக்தியின் திருவடியை நினைப்பாரே ஆனால் பின்னை பிறவி பிரில்லைதானே, அவர்களுக்கு பின்தொடரும் மறுபிறப்பு இல்லாது போகும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கன்னித்துறை படிந்து ஆடிய ஆடவர் கன்னித்துறை படிந்தாடும் கருத்திலர் கன்னித்துறை படிந்தாடும் கருத்து உண்டேல் பின்னை பிறவி பெரிதில்லைதானே. பெண்களோடு மகிழ்ந்திருக்கின்ற ஆண்கள் எல்லாம் பராசக்தியாகிய இறைவனின் திருவடியைச் சேர்ந்து பேரின்பத்தில் திளைக்கும் நினைவில்வதாக இருக்கிறார்கள். இந்த அறியாமையை அவர்கள் விலகி அவர்கள் ஒருவேளை பராசக்தியின் திருவடியை சார்ந்து அவள் அருளில் திளைக்க மனம் வைப்பார்களே ஆனால் அவர்களுக்கு பின்தொடரும் மறுபிறப்பு இல்லாது போகும் என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.